இன்று ஆத்மஞான வழியிலே அதிகப்படியாக மனிதர்கள் தேடுகின்ற ஒரு மிகப்பெரிய பயிற்சி இந்த குண்டலி பயிற்சி. இந்த kundalini னா என்ன அப்படின்னு நம்ம அடிப்படையில் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஏன் குண்டலி பயிற்சி செய்யணும்? குண்டலி பயிற்சி செய்தால் என்ன கிடைக்கும்? இப்போ குண்டலி என்று சொல்லும் பொழுது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னே என்று சொல்லப்படுகிற 6 ஆதாரங்கள். இது பார்த்தீங்கன்னா மூலாதாரம் என்பது நமது பின்புறத்திலிருந்து, அதாவது அடிபாகத்தில் குதத்திற்கும் குறிக்கும் நடுவே இருக்கக்கூடிய பகுதிக்கு பேரு மூலாதாரம்னு பேரு. இப்போ ஒவ்வொரு ஆதாரங்களையும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர 12 வருடங்கள் ஆகும். ஒரு ஆதாரம் செயல்பாட்டுக்கு வர 12 வருஷம் ஆகும். அப்படின்னா மொத்தம் 6 ஆதாரம் இருக்கு. ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் எத்தனை வருஷம் நீங்க கணக்கு பண்ணீங்க? மொத்தம் 72. அப்ப அடிப்படையில 72 வருஷம் நீங்க குண்டலி பயிற்சி பண்றது சாத்தியமா? இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, மூலாதாரம் தொடங்கி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் தாண்டும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் ஒரு 3, அதாவது 2 ஆதாரத்திற்கு ஒரு முறை ஒரு இடத்தில் ஒரு முடிச்சு என்று சொல்லப்படுகிற ஒரு வகையான பூட்டு உண்டு. இந்த பூட்டை திறந்து விடணும். இந்த பூட்டை திறந்து விடலைன்னா சித்த பிரம்மை, ஞாபக மறதி, தேகத்தில் ஏற்படுகிற பல வகை மாற்றம், எண்ண ஓட்ட குறைவு, இதெல்லாம் ஏற்படும். இப்ப இந்த குண்டலியை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது என்ன அப்படின்னா, குண்டலி யோகம் அல்லது குண்டலி பயிற்சி அல்லது குண்டலி dhyanam, இது மூணுமே ஒண்ணுதான். இந்த மூன்றில் நீங்க இந்த மூன்று வகையான விஷயத்தையும் ஆழமா பார்த்தீங்க அப்படின்னா, அடிப்படையில் குண்டலி செய்பவர்களுக்கு விந்து சக்தி மிக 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 முக்கியம். ஆனால் இன்றளவில் எந்த விதமான யோக பயிற்சி சொல்லி கொடுத்தாலும், எந்த வகையான தியான பயிற்சி சொல்லி கொடுத்தாலும் உடனே என்ன சொல்லிடுறாங்கன்னா, எந்த வித கட்டுப்பாடும் இல்லை, நீங்க மட்டும் எதை வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்பி ஏமாறாதீர்கள். குண்டலி என்று சொன்னால் 6 ஆதாரங்கள் செயல்பாட்டுக்கு வந்து இறுதியாக நம் புருவ மத்திக்குத்தான் வரும். நிறைய பேருக்கு புருவ மத்தி என்றால் இது என்று குழப்பிக் கொள்வது, புருவ மத்தி என்றால் மேல்நிலை என்று சொல்வது தவறு. புருவ மத்தி என்று சொன்னால் இந்த நெற்றி பொட்டைத்தான் குறிக்கும். கண்களை இயல்பாக மூடினால் உங்கள் கண்களில் இந்த இடத்தில் தான் செயல்பாடு இருக்கும். நேர்முகமாக கண்களை மூடிய மாத்திரத்தில் இயல்பாகவே பார்வையானது எங்கு நிற்கிறதோ அதுக்கு பேர் தான் புருவ மத்தின்னு பேரு. அப்ப ஆதாரங்கள் 6, 6 ஆதாரங்கள் என்று சொல்லப்படுகிற ஆதாரங்கள் 6ம் ஆரோபம் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சதாசிவன், சிவன் என்று சொல்லப்படுகிற இந்த 5 வகையான ஆதாரங்களும் 6 ஆதாரங்களும் ஆரோபம் 5ம் ஆக 11ம் வந்து சேர்ற ஒரே இடம் இந்த புருவ மத்தி.
இந்த புருவ மத்தியில் தான் 6 ஆதாரங்களும் செயல்படுது. அதனால் வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆதாரங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் 12 வருஷம் பிரயாசை எடுத்து குருமுகாந்திரமா நின்று அதில் உள்ள குறைநிறைகளை தாண்டி நீங்க வர்றதை விட புருவ மத்தியில நேரடியாகவே பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, நேரடியாகவே புருவ மத்திக்கு தியானத்தை கொண்டாந்துட்டீங்கன்னா இந்த ஆதாரங்களா இருக்கட்டும் ஆரோபங்களா இருக்கட்டும், இந்த ஆறும் இந்த பஞ்சபூதங்களும் மூர்த்திகளும் எல்லாருமே எங்க வந்துருவாங்க, நம்ம புருவ மத்திக்கு நேரடியாகவே தொடர்புக்கு வந்துடும். அதே போல ஆதாரங்கள் எல்லாமே நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு கட்டை இருக்கிறது என்றால் அந்த கட்டையில் செதுக்கப்பட்ட பூக்கள் போலதான் ஆதாரங்கள். இது நேர்முகமாக செயல்படுவது இல்லை. இங்கு இருக்கக்கூடிய மூல பிரவாங்கமாக சொல்லப்படுகிற பரமாத்மா ஒவ்வொரு நிலையாக இறங்கி கீழ்நிலையிலிருந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய விஷயத்தை தான் நீங்க நேர்முகமா பெற வேண்டிய விஷயத்தையே நீங்க என்ன பண்றீங்க, சுத்தி வளைச்சு கொண்டு போய் பெறுவதற்கான முயற்சிகளை எடுக்கிறீங்க. இது உங்க காலத்தை வீணடிக்கும். மேலும் குண்டலி யோகம் செய்பவர்கள் விந்து சக்தியை மிக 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 அதிகமாக பார்த்து கொள்ள வேண்டும். 15 நாட்களுக்கு ஒரு முறைதான் தேக சம்பந்தம் வைத்துக் கொள்ள வேண்டும். இரவு நேரத்து உணவை குறைக்க வேண்டும். தயிர், மாமிசம் போன்ற விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. கீரையும் தயிரும் நேர்முகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் நீங்க செய்யக்கூடிய குண்டலி பயிற்சிக்கு ஆபத்தானது. இந்த குண்டலி பயிற்சி செய்யும் பொழுது ஒரு ஸ்டேஜுக்கு மேல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் தாண்டும் பொழுது மின்னல் போன்ற சில நிலைகள்லாம் உண்டாகும். இதையெல்லாம் கட்டுப்படுத்தி சரியான வழிமுறையில் நேர்முகமாக உங்களுக்கு பயிற்சியை கொடுக்கக்கூடிய ஆசான்கள் இங்கு இல்லை. அதை பூரணமாக நம்புங்கள். அப்படி குண்டலி செய்வதாக உங்களிடம் சொல்லி நீங்கள் உங்களுக்குள் ஏதோ வருகிறது, ஏதோ ஒரு மாற்றம் வருகிறது அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. உண்மையான குண்டலி யோகம் செய்யும் பொழுது, பயிற்சி செய்யும் பொழுது ஆதாரம் என்று சொல்லப்படுகிற மூலாதாரத்தை தொட்ட மாத்திரத்திலே உங்களுக்கு என்ன உண்டாயிடும் அப்படின்னா கிருத்தியம்னு சொல்லுவாங்க. பஞ்ச கிருத்தியம்னு பேரு. 5 வகையான செயல்பாடு. தூர திருஷ்டி முதல்ல உண்டாகும். எங்கிருந்து எந்த பொருளையும் பார்க்கக்கூடிய தூர திருஷ்டி உண்டாகும். இதெல்லாம் மகான்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். தயவு செய்து குண்டலி என்பது என்னவென்று தெரியாமல் உங்களை நீங்களே ஏமாற்றிக்கொண்டு மேலே எழும்ப போவதாகவும் உள்ளே இருந்து ஏதோ உணர்வு வருவதாகவும் கற்பனை செய்து கொள்ளாதீர்கள். உண்மையான யோகமோ தவமோ தியானமோ ஒரு குழந்தையை கையில் தூக்கிய மாத்திரத்தில் தன் நிலை மறந்து, கல்வி மறந்து, சிந்தை மறந்து, செயல்பாடுகளை அப்பாற்பட்டு அந்த குழந்தையை கொஞ்சுகிறவன் போல அந்த குழந்தையை பார்த்த மார்த்தத்தை எப்படி நெகிழ்ச்சி உண்டாகுதோ அதே போல dhyanam என்பதும் ஆன்மீகம் என்பதும் ஆத்ம gnanam என்பதும் புரணமாக நீங்கள் உணர வேண்டுமே தவிர்த்து கற்பனை செய்து கொள்ளக்கூடாது. பெரும்பாலும் இன்று கற்பனையாகத்தான் சொல்லி கொடுக்கிறார்கள். இந்த கற்பனையா சொல்லி கொடுக்கறத தயவு செய்து நம்பாதீங்க. கற்பனை வளர்க்க வளர்க்க உண்மை புரியாமல் போயிடும். கற்பனை தயவு செய்து வளர்க்காதீங்க. ஆத்ம ஞானத்தில் எல்லா விதத்திற்கும் ஆதாரம் இருக்கிறது. நேர்முகமான புலப்படும்படியான விஷயங்கள் இருக்கின்றன. தயவு செய்து உங்களை கற்பனை செய்து கொண்டு, இப்போ நான் உட்காந்துருக்கேன், எனக்கு வந்து சகஸ்காரம் தெரியுது, எனக்கு 1000 கமல இதழ் தெரியுது, எனக்கு வந்து manthiram, எனக்கு மந்திரவட்டம் தெரியுது, எனக்கு ஓங்கார பீடம் தெரியுது, எனக்கு மகாமேரு தெரியுது, எனக்கு வந்து என்ன சொல்லுவாங்க லாலாடம் தெரியுது, எனக்கு ஜோதி ஸ்தம்பம் தெரியுது, எனக்கு சுடரொளி தெரியுது, எனக்கு காதுல யானை கத்துறது கேட்குது, எனக்கு வந்து கடல் ஓசை கேட்குது, சங்கோசை கேட்குது. கற்பனை பண்ணாதீங்க. உண்மையான dhyanam என்னவென்று வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்லி வச்சிருக்காரு. உண்மையாக தேடலும் ஆத்ம ஞான விளக்கமும் பெற வேண்டுன்ற எண்ணமுடையவர்கள் வள்ளல் பெருமான் சொல்கின்ற தியான முறையை கடைபிடிங்க. உங்களுக்குள் அகவிளக்கமானது 3 மாதத்தில் மிக சிறப்பாக விளங்கும். மற்ற விஷயங்கள் கற்பனை பண்ணாதீங்க. சக்தி களம் என்றும் சிவகலம் என்றும் பூதகலம் என்றும் மேல்நிலை என்றும் ஞான சபை என்றும் உங்களை மேல மேல ஏதாவது போட்டு குழப்பிக்காதீங்க. உண்மையான உத்வேகம் உள்ள செயல்பாடுகள் அகத்திலே மிக தெளிவாக தெள்ள தெளிவாக புலப்படும். ஒரு குழந்தையை தூக்குனா எப்படி அந்த குழந்தை நிலை போல மாற்றம் அடைகிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்குள்ள பூரணமாக உணர முடியும். இது கற்பனையே கிடையாது. தயவு செய்து கற்பனையை நம்பி ஏமாறாமல் அகத்தெளிவோடு உண்மையாக ஆத்ம gnanam பெற வேண்டும் என்பவர்கள் வள்ளல் பெருமான் சொல்லுகின்ற தியான முறையை கடைபிடித்தால் உங்களுக்குள் பூரண நிலை அனுபவம் 3 மாதத்தில் உண்டாகும் என்பதை சொல்லி நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.